வணக்கம். அடுத்தபடி அபிகார்ஸில் பார்க்குற வண்டி டாட்டா போல்ட் சார். 2018 மாடல். வண்டி நம்பர் பாருங்கள், டிஎன் 59 அந்த பக்கம் சார். தூத்துக்குடி நம்பர் சார் வண்டி. செகண்ட் ஓனர் கேட்டகிரி. கிலோமீட்டர் 98,000 ஓடி இருக்குது. டீசல் வேரியன்ட் வண்டி சார். ஒரு ரெண்டு ஓனர் தான் சார் வண்டிக்கு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மி தான். லேட்டஸ்ட் மாடல் வண்டி. இன்றைக்கி வெளி மார்க்கெட்டை விட ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். 2,85,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம் அந்த வண்டியை. உள்ளே பாருங்கள், இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஓன் போர்டு வெஹிக்கிள் தான் சார் இது. Leather seat cover, company set, power ஸ்டேரிங்லாம் ஃப்ரீயாக இருக்கும். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும் சார். நீ வெளி மார்க்கெட்டில் 4 லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறாங்க சார் டாட்டா போல்ட்டு. பாருங்கள், நம்ம கம்பெனியில் எக்ஸி வேரியண்ட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2,85,000 ரூபாய், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டோட ஓன் போர்டு வண்டி சார். 2018 மாடல்லாம் உங்களுக்கு 2033 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். நல்ல குவாலிட்டியான வண்டி சார். செகண்ட் ஓனர் கேட்டகரி தான். தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனர். அவுட்லுக்லாம் தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யூஸ் பண்ணலாம். மைலேஜ் எல்லாம் கம்பல்சரி. இதில் குவாட்ரா ஜெட் இன்ஜின் வந்துடும் சார். மைலேஜ் எல்லாம் கம்பல்சரி 20 டு 18 சாலிடாக கொடுக்கும். தெளிவான வண்டி சார். ஒரு ஒயிட் கலர் வண்டி வீடியோ பண்ணியிருக்கோம், பாருங்கள். இந்த வண்டி வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கார்ஸில் வண்டி வீடியோ பண்ணால் அடுத்து ஒன் ஹவர்லேயே சோல்ட் அவுட் ஆகிடும். நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தெரியும். தெளிவான வண்டி சார். வண்டி இப்போ தான் வந்திருக்கு, உடனே வீடியோ பண்ணுறோம். இந்த வண்டி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியில் எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் இருக்கும் சார். நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். இன்றைக்கி ஒயிட் கலர் வண்டி. இன்றைக்கி குவாட்ரா ஜெட் விஸ்டா பார்த்தீங்கன்னா 2012 மாடலில் 2 லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. 2018 மாடல் சார். வண்டி எடுத்து 5 வருஷம் ஆகுது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. தெளிவான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குவாட்ரா ஜெட் இன்ஜின் லாஸ்ட்டாக ஸ்டாப் பண்ணும்போது டாடா வேரியண்ட்டில் வந்த வண்டி சார். டீசல் வேரியண்ட் வண்டி. நியூ ஷேப்பு, அவுட்லுக்கில் தெளிவாக இருக்கும் சார். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபிகார்ஸுக்கு வண்டி வந்துருச்சு. நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.